புத்தியுள்ள ஞானமுள்ள மேன்மையான ஜீவனாக உண்டாக்கப்பட்டதை மனிதன் யோசிக்கிறதே கிடையாது. ஆண்டவர் உண்டாக்கும் போது எப்படி உண்டாக்குனார் அப்படின்னா, வேதத்துல நீங்க வாசிப்பீங்க, இது பிரசங்கில இருக்கும். தேவன் மனிதனை செம்மையானவனாக அப்படின்னா என்ன அர்த்தம்? பெர்ஃபெக்ட் பீயிங்கா உண்டாக்குனார். செம்மையான, ஏன் அவர் செம்மையானவர் இல்ல, அவரை போல உண்டாக்குனார் இல்ல, அப்ப செம்மையானவனாக உண்டாக்கினார். அவர்களோ அவர்களுக்கு ஏற்றதான அந்த வழிகள் எல்லாம் அவர்கள் தெரிந்து கொண்டு அவர்கள் இப்படி கெட்டழிந்து போயிருக்காங்க அப்படின்ட்டு நம்ம வாசிப்போம். அப்ப ஆண்டவர் நம்மை புத்தியுள்ள ஞானம் உள்ளதான மேன்மையான உயர்ந்த ஜீவன்களாக அவர் உண்டாக்கினார் என்பதை மனிதன் யோசிக்கிறதே இல்லையா. யோபு புஸ்தகத்துல 35ஆம் அதிகாரத்தில் இப்படி வாசிக்கிறோம். யோபு 35 10 11 வசனங்களிலே, பூமியின் மிருகங்களை பார்க்கிலும் எங்களை புத்திமான்களும் ஆகாசத்து பறவைகளை பார்க்கிலும் எங்களை ஞானவான்களுமாக்கி என்னை உண்டாக்கினவரும் இரவிலும் கீதம் பாட அருள் செய்கிறவருமாகிய என் சிருஷ்டிகர்த்தாவாகிய தேவன் எங்கே என்று கேட்பவன் ஒருவனும் இல்லையா. சுற்றி இருக்கிறதான தேவன் உண்டாக்கின காரியங்கள் எல்லாம் அப்படியே மனுஷன் பார்ப்பான் என்று சொன்னால் அவனுக்கு தெரியும், என்னை எவ்வளவு புத்திமானாக ஞானவானாக ஆண்டவர் படைத்திருக்கிறார், இந்த தேவன் யாரு, என்னை உண்டாக்கினதான இந்த தேவன் யாரு என்று சொல்லி சிருஷ்டிகர்த்தாவாகிய தேவன் எங்கே என்று அவரை தேடுகிற மனுஷன் இல்லையா. ஆனா மற்றவர்களை நம்ம பார்த்து என்ன பண்ணுவோம், எப்போ எவ்வளவு பெரிய ஞானவான், எவ்வளவு புத்திசாலி என்று சொல்லி அவர்களை பார்த்து எனக்கு அவ்வளவு புத்தி இல்லையே, அவ்வளவு ஞானம் இல்லையே அப்படின்ட்டு யோசிக்கிறவர்கள் நிறைய பேர் இருப்போம். ஆனா இந்த மிருகங்களையும் பறவைகளையும் பட்சிகளையும் பார்க்கும்போது அவைகளை பார்க்கலாம் எவ்வளவு விசேஷித்தவனாக என்னை ஆண்டவர் படைத்திருக்கிறார் என்று சிந்திப்பான் என்று சொன்னால் அவனுக்கு புரியும், என்னை சிருஷ்டித்த ஒரு தேவன் உண்டு, அந்த தேவன் என்னை இவ்வளவு விசேஷித்தவனாக அவர் படைத்திருக்கிறார் என்று சொல்லி ஏன் அவரை தேடனாம்னா ரட்சிக்கப்பட்டுருவான் இல்லையா. அவர் யார் என்று தேடினான் என்று சொன்னால் அவர் மேல விசுவாசத்தை வைப்பான், அவன் அவருடைய பிள்ளையாக மாறுவான். புத்தி திரும்பும், மறைந்திருக்கிற புத்தி திரும்ப ஆரம்பிக்கும்.